வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, காளான் நாட்டுக்கோழி பிரட்டல், அதாவது செட்டிநாடு ஸ்டைலில் பண்ண போகிறோம். டேஸ்ட்டுன்னு பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சிம்பிளான பொருளை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காளானை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்னா அங்கே பேக் பண்ணுற போது எப்படி பேக் ஆகுதுன்னு தெரியல. அதனால் நம்ம இப்போ காளானை பார்த்திங்கன்னா நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. காளானில் பார்த்திங்கன்னா எண்ணற்ற சத்து வகைகள் இருக்குது, ஊர் நிறையா இருக்குது. வாரத்தில் ஒரு நாளைக்கு நம்ம காளான் உணவுல சேர்த்துக்கணும். நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சுக்கலாம் காளானில் என்னென்ன சத்து இருக்குதுன்னு. அபரிமிதமான சத்து அதில் இருக்குது. அப்புறம் காளான் பார்த்திங்கன்னா ரெண்டு வகைப்படும்னு சொல்லலாம். ஒன்று இயற்கை காளான், அது மழை காலத்தில் கிடைக்கி. இது செயற்கை காளான், எப்பவும் கிடைக்கி. செயற்கை காளானில் பார்த்திங்கன்னா சிப்பி காளான், அப்புறம் இந்த குண்டு காளான் ரெண்டு வகைப்படு. இதில் இந்த குண்டு காளான், அதாவது மொட்டு காளான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் காளான் வாங்குற போது நீங்கள் நல்லா கவனித்து வாங்குறது எப்படின்னா, இப்படி ஒயிட் கலரில் இருக்கணும். இப்படி அறுத்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கணும். அதே பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் இருந்ததுன்னா கொஞ்சம் நாள்பட்ட காளான்னு அர்த்தம். கருப்பு கலரில் இருந்தால் வாங்கிடாதீங்க. உள்ளே லைட்டாக ப்ரௌனிஷ் கலரில் இருக்குது. அதே நம்ம கருப்பு கலரில் இருந்ததுன்னா அது நம்ம நாள்பட்ட காளான், கொஞ்சம் கெட்டுப்போன காளான்னு நாம் நினச்சிக்கலாம். அதனால் அப்படி காளான் வாங்காதீங்க. இப்படி நல்லா ப்ரௌனிஷ், லைட் ப்ரௌனிஷ் ஒயிட்னஸாக காளானாக வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பெருசாக வாங்காதீங்க. இப்படி மொட்டு காளானாக அதில் இருக்கிறத பார்த்து மொட்டு காளானாக வாங்கிக்கோங்க. சரி வாங்க, அதுக்கு இப்போ என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். நாட்டுக்கோழி நான் 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். காளான் ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இதுதான், இவ்வளவு தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு தான் நாம் செட்டிநாடு ஸ்டைலில் நாட்டுக்கோழி காளான் பிரட்டல் செய்ய போகிறோம். ஒரு 2-3 மிளகாயை போட்டு எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா ரெட் கலரில் வர மாதிரி இப்படி நல்லா வணக்கிக்கிட்டே இருந்து நல்லா வணக்கிக்கோங்க. எண்ணெய் பார்த்திங்கன்னா மிளகாய் கலரில் ஆகிரணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் மற்ற பொருளெல்லாம் சேர்த்தோணும். இது பாருங்க, எண்ணெய் பாருங்க எப்படி மிளகாய் கலரில் ஆகிருக்குதுன்னு பாருங்க. எண்ணெயினோட பதம் இதுதான், இந்த கலரில் வந்துடணும். அதாவது மிளகாய், ஆனால் மிளகாய் கருவும் கூடாது, அதுதான் டேலண்ட்டு. நல்லா கருகாமையே எண்ணெய் இந்த கலரில் ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் நாம் ஃபஸ்ட்டு நாட்டுக்கோழி உள்ளே போட்டுக்கலாம். நாட்டுக்கோழி உள்ளே போட்டு அந்த நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா அந்த ரோஸ் கலரில் இருக்கிற கறி வெள்ளை கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கணும்.
நாட்டுக்கோழி நல்லா வணக்கிடுங்க. அந்த எண்ணெயிலேயே நல்லா வணக்குனிங்கன்னா நல்லா சாந்து நல்லா ஏறிடும் நாட்டுக்கோழியில். அந்த நாட்டுக்கோழி நல்லா வதக்கி ஏறினதுக்கப்புறம், அந்த சாந்தில் ஏறினதுக்கப்புறம் கேளானை போடணும். கேளானில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதனால நம்ம அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டிய இதுவும் இல்லை. லைட்டாக தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நாட்டுக்கோழி பாருங்க நல்லா வணங்கிருச்சு. இன்னும் இதுக்கு மேலே நாம் கேளானை போட்டுக்கலாம். கேளானை போட்டு நல்லா வதக்கி விட்டோம்னாவே தண்ணி வரும். அதிலிருந்து பார்த்திங்கன்னா தண்ணி அப்படியே சிறக்கு கேளானிலிருந்து. இப்போ பார்த்திங்கன்னா இந்த நாட்டுக்கோழி காளான் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா மிக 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 சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணீங்களே என்னமோ தெரியல, எப்படியுமே பண்ணியிருக்க மாட்டேங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இதை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குது. குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கு ஏற்ற ஸ்நாக்ஸ்னே சொல்லுது, அந்தளவுக்கு செம டேஸ்ட்டாக இருக்குது. குழந்தைகளுக்கும் இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சி போயிடும். நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இப்போ பாருங்கள், காளானும் கறியும் நல்லா வணங்கியாச்சு. காளானும் கறியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாம் அந்த அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பச்சை வாசம் போக வரைக்கும் நல்லா வணக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போனதுக்கு அப்புறம் தான் மற்றதை போடணும். ஏன்னா ஃபஸ்ட்டே போட்டோம்னா அந்த டேஸ்ட் வராது. அதாவது நாம் கறியை நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடணும்னா இப்படி வணக்கறக்கு நாம் சோம்பேறித்தனம் படப்படாது. ஏன்னா எந்த அளவுக்கு நாம் கறி இந்த அளவுக்கு வணக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ஏறு. இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் அந்த பச்சை வாசம் போயிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நாம் எடுத்து வச்சுருக்கிற அந்த அரை ஸ்பூன் மஞ்சத்தூளை போட்டு நல்லா வணக்கணும். செட்டிநாட்டு ஸ்டைல் வறுவலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எக்காரணம் கொண்டும் வணக்கறக்கு சங்கடப்படக்கூடாது. நல்லா வணக்கணும். வணக்கிக்கிட்டு இருந்தால் தான் அடி பிடிக்காது. கறியும் காளானும் நல்லா உருண்டு மசாலா ஏறி டேஸ்ட்டு பட்டையை கிளப்பு. நல்லா வணக்குங்க, கை வலிக்க வணக்குங்க, டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் எடுத்து வச்சுருக்கிற ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூளை போட்டு கறியில் நல்லா வணக்குங்க. நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா வணக்குங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா வேறு மசாலா நீங்கள் போடவே கூடாது. மிளகாத்தூள் மட்டும்தான் போடணும். ஏன்னா மிளகாத்தூள் போட்டிங்கன்னா தான் இது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கு. இதில் எக்காரணத்தை கொண்டு வேறு மசாலாவை நீங்கள் உபயோகப்படுத்தவே கூடாது.
இப்போ பாருங்கள், கறியும் காளானும் நல்லா உருண்டு திரண்டுருச்சு. கலரும் பாருங்கள், செமையாக இருக்குது. குழந்தையெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க இந்த கலரை பார்த்தாவே. இப்போ கரெக்டாக பதமாக வந்துருச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா என்ன கேளான்லேருந்தே தண்ணி வரும். அதனால் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னாவே போதும். இதோ ஒரே டம்ளர் தண்ணி. அப்புறம் இன்னொன்று சொல்லிடுறேன், எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் முதல்லையே உப்பை போடக்கூடாது. தண்ணி ஊற்றி வேக வைக்கிற போது மட்டும்தான் உப்பை போடணும். ஏன்னா மிந்தியே போட்டால் உப்பு பார்த்தீங்கன்னா திட்டு திட்டாக ஒவ்வொரு பக்கம் உப்பு அதிகமாகவும் ஒவ்வொரு பக்கம் இல்லாதையும் போயிடும். அதனால் தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறம்தான் நாம் உப்பு போடணும். அதுவும் பார்த்தீங்கன்னா எடுத்ததையும் நாம் உப்பு அதிகமாக போடக்கூடாது. லைட்டாக போட்டு அப்புறம் உப்பு பார்த்து அப்புறம் போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு ஒருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்தையும் உப்பு அதிகமாக போட்டு அது உப்பு சாப்பிட முடியாத அளவுக்கு போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு உப்பு கம்மியாக போட்டுக்கிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்து அப்புறம் நாம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வேவுது பாருங்க. நாம் வணக்குனதுலேயே முக்கால்வாசி வெந்திருக்கு. இதில் ஒரு டம்ளர் தண்ணியில் வெந்ததுனாவே போதும். இப்போவே பாருங்கள், தண்ணி கொஞ்சம் அதிகமாக வந்துருச்சு பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் ஒரு டம்ளர் தண்ணி தான் விட்டுருக்கிறதுனால அடிக்கடி தொலாவி விட்டுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிக்கு. அடி பிடிச்சி அந்த பத்தல் வாசம் வந்துருச்சுன்னா அது கறியே வேஸ்ட், சாப்பிட்றக்கே நல்லா இருக்காது. அதனால் அடிக்கடி தொலாவி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா வேவுது. ஒரு 10 நிமிஷம் வெந்ததுன்னா போதும். இப்போவே பாருங்க, கொஞ்சம் சுண்டிக்கிச்சு பாருங்க. கறி நல்லா சுண்டிக்கிச்சு. கலரும் பாருங்கள், நாக்கில் எச்சி விட்றாப்புல கலரும் வந்துருச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது டேஸ்ட்டு. இதே மாதிரி செய்யுங்க, செம்ம டேஸ்ட்டாக வரும். தண்ணி மட்டும் எக்காரணத்தை கொண்டு ஒரு டம்ளருக்கு மேலே ஊற்றிடாதீங்க, ஒரு டம்ளர் போதும். இதுலேயே பாருங்கள், நல்லா சுண்டை வந்துருச்சு பாருங்க. நல்லா சுண்டை வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் நல்லா தொலாவிக்கிட்டே இருக்கணும், அதாவது கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காது. இப்போ பாருங்கள், செம்மையாக வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொல்லியிருக்கிற மாதிரியே செய்யுங்க, அட்டகாசமாக இருக்குது டேஸ்ட்டு. ரெடி ஆயிடுச்சு. இதை பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கும் போட்டுக்கலாம், இட்லி புரோட்டாவுக்கும் தொட்டுக்கலாம். அட்டகாசமாக இருக்குது டேஸ்ட்டு. வெறுமானேனும் சாப்பிட்லாம், சும்மா சாப்பிட்டிங்கனாவே பிச்சுக்கு டேஸ்ட்டு.
குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுங்க, நல்லா இருக்குது. காளானும் விரும்பி சாப்பிடுவாங்க. நாட்டுக்கோழி காளான் செட்டிநாடு ஸ்டைல் பிரட்டல் இதுதானுங்க. மல்லித்தழை போட்டு இறக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மல்லித்தழை லைட்டாக போட்டு தூவிக்கோங்க. இவ்வளோதானுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.